Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அனுர அரசின் காலத்திலும் தொடரும் காணி அபகரிப்புகள். கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் நேற்று நால்வர் உயிரிழப்பு. விமல் வீரவன்ச முன்னெடுத்த சத்தியாகிரக போராட்டத்துக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. பிரதமரை பதவி நீக்க கோருவது நாட்டின் நலன் சார்ந்தது அல்ல, அது அரசியல் பழிவாங்கல், சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. மன்னாரில் பல வருடங்களாக கவனிப்பாரற்று கிடந்த வீதி ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு செப்பனிடும் அதிகாரிகள். திருகோணமலை மாநகர சபையின் நடவடிக்கைகளுக்கு வர்த்தகர்களால் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைவுக்கு வரும் சினோபெக் எண்ணெய் சுத்திகரிப்பு ஒப்பந்தம், விஜித ஹேரத் நம்பிக்கை. வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோதமாக மணல் கடத்தலில் ஈடுபட்டவர் டிப்பருடன் கைது. வடக்கு கிழக்கில் பதினைந்தாம் தேதி வரை மழை தொடரும், பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவிப்பு. மறைமுகமாக செய்கை பண்ணப்பட்டு வந்த கஞ்சா தோட்டம் முற்றுகை, மூவர் கைது. விசுவமடு பகுதியில் வைத்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகளுடன் ஒருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் இருபதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு யாழ்ப்பாணம் தீவகம் வடக்கு ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவில் அடங்கும் எழுவைதீவு ஜே முப்பத்தொன்பது கிராம அலுவலர் பிரிவில் காளவாடி அடைப்பு என்ற இடத்தில் தனியாருக்கு சொந்தமான இரண்டு பரப்பு காணி ஸ்ரீலங்கா கடற்படையால் சுவீகரிக்கப்பட உள்ளது. அதேபோல இருபத்தோராம் தேதி காலை ஒன்பது மணிக்கு எழுவைதீவு மூன்றாம் வட்டாரத்தில் பொதுமகன் ஒருவருக்கு சொந்தமான ஐம்பத்தி மூன்று பேச்சஸ் அளவுள்ள காணி ஸ்ரீலங்கா கடற்படையினரால் அளவிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுர அரசாங்கத்தின் காலத்திலும் தொடர்ச்சியாக காணி அபகரிக்கப்பட்டு வருவதாக தமிழ் மக்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முரசுமோட்டை நான்காம் கட்டை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். குறித்த விபத்து நேற்று மாலை நான்கு நாற்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விசுவமடு பகுதியிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த கார் ஒன்றும் வவுனியாவிலிருந்து விசுவமடு நோக்கி பயணித்த பேருந்தும் நேருக்கு நேர் மோதியே இந்த விபத்து இடம்பெற்றது. இதன் பொழுது காரில் பயணித்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் விசுவமடு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பொன்னையா பூபாலன், முப்பத்தி நான்கு வயதுடைய சந்திரகுமார் சவேந்திரன், புன்னை நீராவி பகுதியைச் சேர்ந்த குணரத்தினம் குணதர்ஷன், அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய ஜுவானி பிரசாத் ஆகியோரே உயிரிழந்துள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உள்ளிட்ட சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் குழுவால் இசுருபாய கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்று காலை ஆரம்பிக்கப்பட்ட தொடர் சத்தியாகிரக போராட்டம் தொடர்பில் கடுவலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி இந்த போராட்டம் பொதுமக்களின் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் வீதியை மறிக்காத முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. கல்வி அமைச்சரும் நாட்டின் பிரதமருமான ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரவளிக்காது என அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இதேவேளை பிரதமர் பதவியில் இருந்தும் கல்வி அமைச்சு பதவியிலிருந்தும் ஹரணி அமரசூரியவை பதவி நீக்கம் செய்வதற்காக எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதோடு அதற்கான கையெழுத்தையும் சேகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் இலங்கை தமிழரசுக் கட்சி கையெழுத்திடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் வருகையினையொட்டி மன்னார் வீதியில் காணப்படும் பாரிய குழிகளை நிரப்பி செப்பனிடும் பணிகள் உரிய திணைக்களத்தினால் செய்யப்பட்டு வருகிறது. மன்னார் தபாலகத்தில் இருந்து சவுத் பார் செல்லும் பிரதான வீதி நீண்ட காலமாக குன்றும் குழியுமாக காணப்படுகின்ற நிலையில் குறித்த வீதியை புனரமைப்பு செய்ய பல தரப்பினரால் கோரிக்கை முன்வைக்க போதிலும் எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் எதிர்வரும் வியாழக்கிழமை ஜனாதிபதி மன்னாருக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் குறித்த வீதியை செப்பனிடும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் நோக்குடன் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக முதலமைச்சர் கடிதம் எழுதுவதை தவிர்க்க வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் உறுப்பினர் ஆனா அன்னராசா தெரிவித்தார். நேற்று யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பகுதியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டின் புதுச்சேரி, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் வடமராட்சி கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதால் வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இதேவேளை நெடுந்தீவு மற்றும் அனலைதீவு கடற்பரப்பிலும் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபைக்கு எல்லைக்குட்பட்டு காணப்படும் தொன்மையான பாரம்பரிய சின்னங்களின் அமைவிடத்தில் புதிய அறிவித்தல் பலகைகள் நேற்றைய தினம் நாட்டி வைக்கப்பட்டுள்ளன. தொல்பொருள் திணைக்களம் மற்றும் வடமாகாண சுற்றுலாத்துறை பணியகம் என்பன இணைந்து பருத்தித்துறையில் உள்ள பாரம்பரிய சின்னங்கள் உள்ள இடங்களில் மும்மொழிகளில் வரலாற்று தகவல்கள் அடங்கிய அறிவித்தல் பலகையை நாட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்டு தொன்மையான பாரம்பரிய இடங்களான பழமை வாய்ந்த தும்பளை வீதியில் உள்ள தெருமுடி மடம், துறைமுக பகுதியில் உள்ள பழைய சுங்க கட்டிடம் மற்றும் கலங்கரை விளக்கம் ஆகிய இடங்களிலேயே அறிவித்தல் பலகைகள் நாட்டி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை மாநகர சபையின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திருகோணமலை வர்த்தக சங்கத்தால் நேற்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலை மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்ட பேரணி பிரதான வீதி வழியாக மாநகர சபை வரை சென்றுள்ளது. அங்கு மாநகர சபை கட்டிடத்துக்கு முன்பாக திரண்ட வர்த்தகர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து வர்த்தக சங்க பிரதிநிதிகள் சிலர் மாநகர சபை முதல்வரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பாந்தோட்டை சினோபெக் எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்துடன் தொடர்புடைய ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் இறுதி செய்யப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இலங்கைக்கு குறுகிய கால உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் ஜி மற்றும் அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோருக்கிடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பொழுதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். இருதரப்பு உறவுகளை மேலும் பலப்படுத்தும் இரு நாடுகளுக்கும் இடையிலான மூலோபாய ஒத்துழைப்பு பங்காளித்துவத்தை முன்னெடுத்துச் செல்வதே இந்த சந்திப்பின் நோக்கம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் சட்டவிரோதமாக நீண்ட காலம் மணல் கடத்தலில் ஈடுபட்டு வந்த டிப்பர் ஒன்றினை மருதங்கேணி போலீசார் கைப்பற்றியுள்ளதோடு அதன் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்று அதிகாலை குறித்த இடத்தை திடீரென்று சுற்றிவளைத்த மருதங்கேணி போலீசார் சட்டவிரோதமான முறையில் மணலேற்றிக் கொண்டு சென்ற டிப்பரின் சாரதியை கைது செய்துள்ளதாக தெரிய வருகிறது. கைது செய்யப்பட்ட சாரதி டிப்பருடன் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவி வகிக்கக்கூடிய சாத்தியம் கிடையாது என இலங்கை தொழிலாளர் மக்கள் முன்னணியின் தலைவர் சமீரா பெரேரா தெரிவித்தார். ராஜபக்ஷ குடும்பத்தின் அரசியலை மக்கள் ஏற்கனவே நிராகரித்து விட்டனர். அவர்களுடைய வரலாறு தற்போது குப்பை தொட்டியில் வீசப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு எவ்வித சந்தர்ப்பமும் இனி கிடையாது என்றும் அவர் இதன் பொழுது வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைக்கும் பரவலான மழை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். அவர் நேற்று வெளியிட்ட பதிவில் மேலும் தெரிவிக்கையில், தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிக்கு கிடைக்கும் பரவலான மழை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை தொடரும் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே விவசாயிகள் அதற்குரிய வகையில் தங்களுடைய அறுவடை செயற்பாடுகளை திட்டமிட்டு மேற்கொள்வது சிறந்தது என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி அமைச்சரவையில் மாற்றம் செய்ய வேண்டும் என நாட்டை பாதுகாப்பும் தேசிய அமைப்பின் தலைவர் எல் ஏ குணவன்ச தேரர் கோரிக்கை விடுத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பப்பட்ட மனு ஒன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக பிரதமரின் தலைமையில் செயற்படுத்தப்பட உள்ள தன்னிச்சையான கல்வி சீர்திருத்தங்கள் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நாடு, அதன் மக்கள் மற்றும் புத்த சாசனம் கடும் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதாக அமைந்துள்ளதாக அவர் அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். லுணுகம்பெகர மற்றும் எம்பிலிப்பிட்டிய பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை கஞ்சா தோட்டங்கள் முற்றுகையிடப்பட்டு மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். லுணுகம்பெகர போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் பொழுது நான்கு ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்ட கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபர் தனமன்வில தேவரம் பெகர பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் எல்பிட்டிய புத்கந்த பகுதியில் கஞ்சா தோட்டம் ஒன்று முற்றுகையிடப்பட்டு இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் தேராவில் பகுதியில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்குரிய ரவைகள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் முப்பத்தெட்டு வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டார். தேராவில் இளங்கோபுரம் பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் ஞாயிற்றுக்கிழமை மாலை மோட்டார் சைக்கிளில் புதுக்குடியிருப்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது விசேட அதிரடிப்படைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முல்லைத்தீவு விசேட அதிரடிப்படையால் வழிமறித்து சோதனை செய்யப்பட்ட போது சோதனையில் குறித்த நபரின் உடைமையில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்குரிய எட்டு ரவைகள் வைத்திருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளுடன் அந்த எட்டு ரவைகள் கைப்பற்றப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். மிரிச கடற்கரையில் ஞாயிற்றுக்கிழமை நீராடி கொண்டிருந்த போது பலத்த நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்ட அறுபத்தைந்து வயதுடைய பிரித்தானிய பிரஜை ஒருவர் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டார். கொடவில காவல் பிரிவுக்குட்பட்ட பிரிவுக்குள் நண்பகல் வேளையில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது பணியில் இருந்த கொடவில காவல்துறையின் உயிர்காக்கும் படையினர் விரைந்து செயற்பட்டு வெளிநாட்டு பிரஜையை பாதுகாப்புடன் கரைக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.